ஆடு வளர்க்குறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நிறையா லாபம் வரதா நினச்சிக்கிட்டு பண்ணையில் வந்து ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. அதெல்லாம் தேவையே இல்லைங்க. என்னுடைய செட்டை காமிக்கிறேன் பாருங்கள், சிம்பிளாக தான் இருக்கும். நாலு பக்கம் கம்பி நட்டிருப்பேன், மேலே சீட்டு போட்டிருப்பேன், சுற்றியும் வந்து பென்சிங் போட்டிருப்பேன், அவ்வளோதான். உள்ள தீவனம் தொட்டி இருக்கும். சிம்பிளாக தான் இருக்கும். அதை வந்து அதிக செலவு பண்ண தேவையில்ல. காற்றோட்டம் நல்லா நாலு பக்கம் காற்றோட்டம் நல்லா ஃப்ரீயாக இருக்கும். அது காற்றோட்டம் நல்லா இருந்தாவே ஆடுகளுக்கு வந்து நோவு வரதில்லை. மழை காலத்தில் சைடில் தார்ப்பாய் கட்டிருப்பேன், இறக்கி விட்டுருப்பேன். ஒரு ஒருத்தங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கலாய் சீட்லாம் கொண்டு வந்து போட்டு ரொம்ப ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. நான் இருக்கிற அமௌண்ட்டை அந்த செட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்களால பிஸ்னஸில் வந்து ஆட்டு ஆட்டுகளுக்கோ இல்லை ம மற்றபடி கொஞ்சம் டெவலப் பண்ண முடியல. ஆனால் என்னுடைய கருத்து என்னென்னா, ரொம்ப பெருசாக ஆடுகளுக்கு பண்ணைகளுக்கு செலவு பண்ண தேவையில்லை. ஏன்னா செம்மறி ஆட்டை பொறுத்த வரைக்கும் அதுக்கு செட்டே தேவையில்லை, அது வெயிலில் இருக்கக்கூடியது. இப்போ நம்ம தான் செட்டு போட்டு வளர்க்குறோம். கர்நாடகா ஆந்திராலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விவசாயிக்கிட்டையும் மினிமம் இரநூறு டு முந்நூறு ஆடு வளர்த்துவாங்க. இந்த முந்நூறு பே ஆடுமே பார்த்தீங்கன்னா ஓப்பனில் ஒரு மூணு அடி டு நாலு அடி உயரம் கட்டு, அந்த கம்பி ஒரு பார்த்தீங்கன்னா காங்கிரீட் கம்பி, அந்த கம்பி கட் பண்ணி அடித்து சுற்றி வலை மாதிரி போட்டு உள்ள விட்டு வளர்த்துவாங்க. அந்த ஆடு அதுக்குள்ளேயே தான் இருக்குங்க. ஆனால் வந்து எந்த மழை வந்தாவோ காற்று வந்தால் எதுக்குமே அந்த ஆடுக்கு நோவு வரதில்லை. அதனால் வந்து நம்ம பெருசாக வந்து செம்மறி ஆட்டு வளர்ப்பு முறைக்கு செலவு பண்ண தேவையில்லை.